வணக்கங்க. இன்னைக்கு அம்மா வெண்ணங்கட்டுக்கொடி செடியினுடைய மருத்துவ குணத்தை பற்றி நமக்கு சொல்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த செடியை பார்க்குதாங்க நானும் அம்மாவும் போயிட்டுருக்குறோம். இதான் வெண்ணங்கட்டுக்கொடி செடியம்மா.
ஆமாம்மா, இதுதான் வெண்ணங்கட்டுக்கொடி செடி.
இது செடியை நல்லா கம்மி.
இது பாரும்மா, இதுமா தலையை பறித்து நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு லைட்டாக அரைசி கையில் புழிஞ்சி டீ வடிகட்டியில் விட்டுமா ஒரு டம்ளர் தண்ணி இல்லை ரெண்டு டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கலாமா.
ம் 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 ம்
தழை அந்த அளவுக்கு இருக்குது அது.
ம் ம்
அப்புறம் அது ஒரு கால் மணி நேரம் வச்சோம்னாமா த அப்படியே தயிர் மாதிரி துவஞ்சிரும்.
அப்புறம் வெறும் வயிற்றுல சாப்பிட்ணுமா?
ஆமாம்மா. அப்புறம் வெறும் வயிற்றுல எடுத்துமா இது சாப்பிட்டுன்னு வந்தோம்னா இந்த வெள்ளை போகிறதுமா, வயிறு எரிச்சலுக்கு ஆம்பளைங்களும் சாப்பிட்லாம், பொம்பளைங்களும் சாப்பிட்லாமா.
ம் ம்
அந்த அல்ல எரியுது வயிறு எரியுதுன்னு சொல்கிறாங்க இல்லைம்மா, அதுக்கெல்லாம் இது ரொம்ப உடம்புக்கு நல்லதுமா.
ம் ம் சரி சரிம்மா.
யார் வேணாலும் சாப்பிட்லாம் இது.
நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்ருக்குறீங்களா?
ஆ செஞ்சு சாப்பிட்டுக்கிறேம்மா.
சரிங்க.
ஏழு நாளைக்கு சாப்பிட்லாமா, இல்லை அஞ்சு நாள் வரைக்கும் கூட சாப்பிட்லாம்.
ம், நமக்கு என்ன தொந்தரவோ அது சரியாகிற வரலும்.
ஆ நம்மளுக்கு தொந்தரவு நல்லா அடங்குற வரைக்கும் இது சாப்பிட்டு இதனுடைய பலன் என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள்.
சரிங்கம்மா.
அப்புறம் அப்படி நல்லா இருந்துச்சுன்னா வேணுன்னுக்குள்ளே நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கிங்க.
சரிம்மா.
ஆ எல்லாருமே சாப்பிட்லாம் குடும்பத்தில்.
ம் வயிறு புண், வயிறு எரிச்சல், வெள்ளைப்படுறது இதுக்கு சரி செய்யுது.
ம் வயிறு எரிச்சல் ஆமாம்மா, அதுக்கு எல்லாமே நல்லது. ஆமாம்மா.
சரிங்கம்மா. சரிங்க, அடுத்த மூலிகை பதிவில் பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.
ம்.